Unlock your child's potential at SV High School, where learning meets excellence. Enroll now. AGS Entertainment Kalpathi S Agoram வழங்கும் பிரதீப் ரங்கநாதனின் டிராகன் வெற்றி நடை போடுகிறது.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
ராகு கேது சேர்ந்தா ராஜாவாகலாங்கிறது என்னுடைய ஜோதிட அனுபவம். நான் என்னுடைய அனுபவம்னு சொல்கிறத விட இது வந்து சித்தர்களுடைய கூற்று. இது தானியங்களை எடுத்துக்க போனால் கொள்ளு, உளுந்து, இந்த கொள்ளையும் உளுந்தையும் சேர்க்கும் போது ஒரு வீரியம் ஏற்படும். அமாவாசை திதி தொடும் பொழுது கொள்ளையும் உளுந்தையும் ஒரு பிடி ஒரு பிடி எடுத்து கிழக்கு முகமாக திரும்பி ஒரு வெள்ளை துணியில் கட்டி வீட்டுக்கு முன்னால் தொங்க விட்டுறணும். அமாவாசை திதியில் அதை செய்யணும். அந்த இணைப்பை கொஞ்சம் எடுத்து அதே அமாவாசை திதியில் இணைச்சதை கொஞ்சம் அதுலேருந்து எடுத்து தான் பாக்கெட்டில் எப்போதும் வச்சுக்கிட்டு பிறவி எடுக்கும் போது அந்த நட்சத்திரமாக வேணாம் இருந்திருக்கலாமே தவிர அதற்காக இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு தான் அவங்க உதவுவாங்கன்னு சொல்கிறது இது பத்தாம் வசலித்தனம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். நாம் செய்யக்கூடிய செயலை சரியாக செய்து விட்டு ஆழ்ந்து நம்பினீங்கன்னா அந்த காரியம் நடக்கும். பழுது அங்கே தான் அவங்கள்ட்ட தான் இருக்குமே தவிர சொன்ன ஜோசியத்தை இருக்கலாம், அல்லது அவங்க கொடுத்த நேர காலங்களில் தப்பு இருக்கலாம், அல்லது கணிக்கப்பட்ட விதம் தவறாக இருக்கலாமே தவிர சோதிடம் பொய்யல்ல, சித்தர்கள் சொன்ன பரிகாரம் பொய்யல்ல. அப்பாவுக்கு எப்படி நம்ம பித்ரு சாந்தி நம்ம பாட்டனுக்கெல்லாம் செய்கிறோமோ அம்மாவின் பாட்டனுக்கும் அம்மாவின் பாட்டிக்குமே செய்யக்கூடிய கடமை இவனுக்கு இருக்கிறதா முதல்ல நினைக்கணும். இதில் தான் பாதி பாதியாக செய்கிறதுனால தான் பிரச்சனையே வந்தது. நம்ம சேனலில் நான் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லிடுறேன், இது எல்லாருக்கும் பயன்படும்.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்காக பிரபஞ்ச ஜோதிட ஆராய்ச்சியாளர் ராஜசூரியன் சார் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
ரொம்ப நல்லா இருக்கேன்.
சார், இப்ப பொதுவாகவே வந்து எங்க எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி சொன்னா ராகு கேது சேர்க்கை, ராகு கேது இணைவு, இந்த மாதிரியான வார்த்தைகளையே நாங்க வந்து பயன்படுத்தி பழகிட்டோம். உங்ககிட்ட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசிட்டு இருந்தப்ப நீங்க ஒண்ணு சொன்னீங்க, ராகு கேதுவை சேர்த்தாள்னு சொல்லி. ராகு கேது ஜாதகத்துல சேர்ந்திருக்கிறது அப்படிங்கிறது சரி, ஆனா ராகுவையும் கேதுவையும் நம்ம சேர்க்க முடியுமா சார்?
சேர்க்க முடியும். அதுக்கு முன்னால் IBC Bakthi நேயர்களுக்கு உங்கள் ராஜேஸ்வரியின் அன்பு வணக்கம். அற்புதம், ஆனந்தம். இப்போ உங்கள் கேள்விக்கு நான் பேசுகிறேன். அதாவது ராகு கேது சேர்ந்தால் ராஜாவாகலாங்கிறது என்னுடைய ஜோதிட அனுபவம். நான் என்னுடைய அனுபவம்னு சொல்கிறத விட இது வந்து சித்தர்களுடைய கூற்று. அப்போ இந்த நீங்கள் கேட்ட கேள்விக்கு ஒரே ஒரு பதில் தான். இப்போ இது வந்து இணைவுங்கிறது பிளானட் இணைவு அப்படிங்கிற, அதாவது ராகு கேதை வந்து இணைக்க முடியாது. ஏன்னா அதர் அதர் டைரக்ஷனில் வந்து உங்களுக்கு வந்து அது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எல்லா கிரகங்களும் வலப்புறமாக சுற்றும் போது இடப்புறமாக சுற்றக்கூடிய கிரகங்கள். அப்போ இடப்புறமாக சுத்த அது கூட பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ராகு எங்கே இருக்காரோ அதுக்கு ஆப்போசிட்டில் வந்து கேது இருக்கும். அப்போ ராகு கேதுகள் வந்து சேர்த்தால் ராஜயோகம்னு சொன்னால் அது வாய்ப்பே கிடையாது. நீங்கள் என்ன முட்டாளான்னு கூட நிறைய பேர் கேட்கலாம். ஆனால் அதற்கு வந்து ஒரு அற்புதமான ஒரு அதுதான் சித்தா ரகசியம். ராகு கேதுங்கிறது ஒன்று தான், ஒன்றா இருந்த பாம்பு தான் வெட்டப்பட்டு தலை துண்டிக்கப்பட்டதால் கேது தலையாகவும் ராகு உடலாகவும் இருக்குங்கிறது தான் எல்லாம் தெரியும். ஏன்னா அது தலை வேறு உடல் வேறாக இருந்தால் செயலாக்கம் எப்படி இருக்கும்? அப்போ ரெண்டையும் ஒன்று ஒன்றே நினச்சிட்டா ஒரு முழு வடிவம் பெற்று செயலாக்கம் சிறப்பாக இருக்கும்.
கண்டிப்பா.
அதே மாதிரி ஆற்றல் மிக்க ராஜகிரகம் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானே மறைத்து விடக்கூடிய ஆற்றல் ராகுக்கும், சாயா கிரகங்கள்னு இதுக்கு பேர். அதே மாதிரி சந்திர கிரகணம் வரும் பொழுது சந்திரனை மறைக்கக்கூடிய ஆற்றல் கேதுவுக்கும் இருக்கிறத ஜாதகம் வந்து உறுதிப்படுத்துது. அது நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த நிழல் வந்து அதன் மேலே சாயும் பொழுது நமக்கு இல்லாமல் போகுது. நிழல் கிரகங்கள்னே இதுக்கு பேர். ராகு கேதுக்கு பேர் நிழல் கிரகங்கள் அப்படின்னு பேர். அப்போ இந்த இணை இதுக்கு ரெண்டுக்கும் இணைவே கிடையாது. அப்போ இதுக்கான வைப்ரேஷன் எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது அதான் சித்தர்கள் சூட்சமாக சொன்னாங்க. இது தானியங்களை எடுத்துக்க போனால் கொள்ளு உளுந்து, இந்த கொள்ளையும் உளுந்தையும் சேர்க்கும் போது ஒரு வீரியம் ஏற்படுது, ஒரு மிகப்பெரிய ஒரு மாறுதல் ஏற்படுது. வீட்டு யார் ஒருவர் அமாவாசை என்று தன்னுடைய வீட்டுக்கு முன்னால் அமாவாசை திதி தொற்றணும். அமாவாசை திதி தொடும் பொழுது கொள்ளையும் உளுந்தையும் எடுத்து ஒரு பிடி ஒரு பிடி எடுத்து கிழக்கு முகமாக திரும்பி ஒரு வெள்ளை துணியில் கட்டி வீட்டுக்கு முன்னால் தொங்க விட்டுறணும். அமாவாசை திதியில் அதை செய்யணும். இந்த கொள்ளையும் உளுந்தையும் எடுத்து கட்டி வீட்டில் வச்சுட்டு இதுக்கு வந்து 3 வகையான பச்சிலை இருக்குது. இந்த பச்சிலை வந்து தேவரகசியமாக சொல்லப்பட்டது. இது வந்து சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த பச்சிலை வேர்களை சாம்பிராணியோட தூபம் போடும்போது அந்த வேர்களையும் தூபம் போட்டு அதுக்கு அதாவது வீட்டுக்கு முன்னால் கட்டிட்டு கொடுக்கும் பொழுது அங்கே வந்து நம்முடைய அதாவது ஸ்பிரிச்சுவல் பாடியில் அதாவது இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய முன்னால் பிறந்தவங்க அமாவாசை திதியில் இந்த விஷயத்தை பண்ணிட்டு செய்யும்போது ராகு கேது அங்கே ஒன்று சேர்ந்துருது. அதாவது பிதிர்பாட்டன் வர்க்கமும் மாதிர்பாட்டன் வர்க்கமும் ஒன்று சேர்ந்துருது அங்கே. அதை வந்து தொடர்ந்து இப்படி தான் சாமி கும்பிடணும். பித்திரு அதாவது பித்திரு தர்ப்பணத்துக்கு முன்னால் இதை தான் செய்யணும். அப்படி செய்யும் பொழுது இந்த புகையாகப்பட்டது வீடு முழுக்க பரவணும். இங்கே அந்த உளுந்தும் கொள்ளும் சேரும் பொழுது அதுக்கு ஒரு ஆகர்ஷணம் வெளிப்படும். என்றைக்குமே எல்லா பொருளுக்குமே ஒரு விதமான சக்தி உண்டு. அந்த இணைப்பை கொஞ்சம் எடுத்து அதே அமாவாசை திதியில் இணைச்சதை கொஞ்சம் அதுலேருந்து எடுத்து தான் பாக்கெட்டில் எப்போதும் வச்சுக்கிட்டு தன்னுடைய தாய் தந்தையை பயபக்தியோடு வணங்கி வந்தாலோ அல்லது தாய் தந்தை மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் வச்சுருந்தாலோ அவர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படுவதாக சித்தர்கள் சொல்கிறாங்க.
கண்டிப்பா சார்.
இதுதான் அதுக்கான விளக்கம்.
இப்ப இந்த ராகு கேது சேர்வதால ஒரு தனி மனிதருடைய ஒரு ஜாதகருடைய வாழ்க்கையில இந்த மாதிரியான விஷயங்கள், இந்த மாதிரியான வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லணும்னா அது என்ன மாதிரியான வெற்றிகள் சார்?
ஆமாம், அதாவது ராகு கேது இணைவு அப்படிங்கிறது இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு பூஜை புனஸ்காரங்களை இந்த மாதிரி பண்ணி எடுத்துகிட்டு போகிறது ஒன்று. இந்த கொள்ளு உளுந்தை வந்து சாப்பாட்டில் இணைச்சி அதிகமாக பயன்படுத்துகிற ஒன்று இருக்குது. குறிப்பாக வந்து ராகு காலத்தில் இந்த ராகையும் உளுந்தையும் ஒன்று சேர்த்து சாப்பிட்டால், அதே குளிகன் காலத்தில் சாப்பிட்டாலும் நல்ல மாற்றங்கள்லாம் ஏற்படும். உடலில் இருக்க நோய்கள் கூட கட்டுப்படும். உடல் வந்து ஆரோக்கியமாக ஆற்றல் மிக்கதாக இருக்கும். அந்த சர்ப்ப நோய், ரெண்டாவது வந்து இந்த அதாவது உடல் சம்பந்தப்பட்ட தோல் சம்பந்தமான நோய்கள் கூட இதுலேருந்து போகும். இவ்வளோ விஷயங்கள் அதில் அடங்கியிருக்கு. உளுந்து, செங்கொள்ளு, இதுதான் வந்து இதுக்கு உரியது. அப்போ அந்த மாதிரி அவங்க இது எப்பொழுதுமே வீட்டில் வச்சுட்டாங்கன்னா, அது மட்டும் இல்லை, வீட்டில் எப்போதுமே இந்த ரெண்டும் ஒன்று சேர்த்து ஒரு 4 கிலோ 2 கிலோ அவங்க பசிக்கேற்ப கொஞ்சம் வீட்டில் இருந்துச்சுன்னா, அது கன்னி மூலையில் வச்சுருந்தாங்கன்னா கண்டிப்பாகவே ராகு கேது சேர்ந்த ஒரு வைப்ரேஷன் அங்கே இருந்துக்கிட்டே இருக்கும். எவ்வளோ பிரச்சனைகளும் கூட அத்து போயிடும். அதாவது வீட்டில் தேவையில்லாமல் சண்டை வந்துக்கிட்டு இருக்கும், கடன் கட்ட முடியாமல் இருக்கும், பல பிரச்சனைகள் வரும், பொருளாதார குற்றம், பல்வேறு வகையான பிரச்சனை வரும். இதுக்கெல்லாம் அது ஒரு தீர்வாக அமையும். ஆனால் கேட்கும்போது உங்களுக்கு சாதாரணமாக இருக்கும், செயல்பாட்டில் பார்த்தீங்கன்னா அதோடைய வீரியம், அதோடைய வெளிச்சம் அவ்வளோ பிரகாசமாக இருக்கும்.
இப்போ பொதுவா எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கு சார். என்ன அப்படின்னா, ஒரு 12 ராசி இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா, இந்த ராசி இந்த நட்சத்திரமா நீங்க இந்த சித்தரை வழிபடுங்க, இந்த ராசி இந்த நட்சத்திரமா நீங்க வந்து இந்த ஜீவ சமாதிக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு இடத்தையும் கோவிலையும் சொல்றாங்க. இப்படி போய் வழிபட்டு வர்றதுனால அதுல இருந்து ஒரு பயன் அப்படிங்கிறது கிடைக்குமா சார்?
மேஷராசி அப்படின்னா போகர் தான், அதே மாதிரி துளாராசினா புலிப்பாணி தான். இந்த மாதிரி ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு சித்தர்களை சொல்லிட்டு போகிறதுங்கிறது ஏற்புடையது இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, அப்படி பார்க்க போனால் போகர், அதாவது ஒரு சித்தன் என்பவன் ஜாதி, மதம், இனம், மொழி இதெல்லாம் கடந்த நிலையில் உள்ளவன். ரெண்டாவது வந்து ஒரு சாராருக்கு மட்டுமே அருளாசி பண்ணக்கூடிய தகுதினா அது கண்ட்ரோல், அதாவது அண்டத்தில் உள்ளதே பிண்டம், பிண்டத்தில் உள்ளதே அண்டம். அப்போ இந்த அண்ட சராசரங்களை எல்லாமே ஆட்டி படைக்கக்கூடிய வல்லமை, அதாவது இறைவனாகவே மாறியவர்கள். அதாவது சித்தத்தில் ஓங்கார சத்தத்தை கண்டதால் தான் சித்தர்கள், அதாவது சித்தத்தை அடக்கி ஆளக்கூடிய தன்மை பெற்றவர்கள் அவங்க. அப்படிப்பட்ட அந்த மகா சித்த புருஷர்கள் வந்து ஒரு இந்த பிரபஞ்சத்தை, அதாவது பஞ்சபூத சக்திகளை, மழையை வந்து பெய்ய வைக்க முடியும், பூமியை வந்து என்ன சொல்ல போனால் கதையில் சொல்லுவாங்க, அது உண்மையும் கூட. இந்த பிரபஞ்சத்தை என்ன வேணாலும் அவங்களால பண்ணிக்க முடியும். இப்படிப்பட்ட மகா ஆற்றல் உள்ளவங்க சித்தர்கள். அந்த சித்தர்கள் வந்து இதுக்குள்ளே அடங்க மாட்டாங்க. அதாவது இவங்களுக்கு அவங்க அவங்க நட்சத்திரம், அவங்க பிறவி எடுக்கும் போது அந்த நட்சத்திரமாக வேணால் இருந்திருக்கலாமே தவிர அதற்காக இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு தான் அவங்க உதவுவாங்கன்னு சொல்கிறது இது பத்தாம் மசலித்தனம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அப்படிப்பட்ட நிகழ்வு, அப்படி அதுக்கான ஆதாரங்கள் சும்மா இவங்க வந்து சமீப காலத்தில், அதாவது சங்க காலத்தில் அது கிடையாது, சமீப காலங்களில் ஒரு சிலரால் எழுதப்பட்டு புத்தகமாக்கப்பட்டு இதையே பரப்பிட்டு வந்துட்டாங்க. ஆக இது எந்த வகையிலுமே நியாயம் கிடையாது. எல்லா ராசிக்காரர்களும் எல்லா சித்தர்களையும் வணங்கலாம், எல்லா நேரங்களையும் வணங்கலாம். சித்தர்களை வணங்குவதற்குன்னு ஒரு நேரம், அதாவது எல்லாருமே இந்த பௌர்ணமியை தான் சொல்லுவாங்க. அதேமாதிரி அதுக்கு ஒரு திதி இருக்குன்னு சொல்லலாம். அப்படி கிடையாது. நீங்கள் பிறந்த திதி எதுவோ இதுதான் ஒரு உண்மை. இந்த நம்ம சேனலில் நான் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லிடுறேன், இது எல்லாருக்கும் பயன்படும். நீங்கள் எந்த திதியில் பிறந்தீர்களோ அந்த திதியில் சித்தர்களை வணங்குவது சிறப்புக்குரியது. அவர்களுக்கு எது அதாவது நமக்கு தான் திதி தோஷம் அனைத்து விதமான, ஏன்னா தோஷத்துக்குள்ளே இருக்கும், பாசத்துக்குள்ளே இருக்கிறனால தோஷத்துக்குள்ளே இருக்கும், ஆக வேஷத்துக்குள்ளேயும் இருக்கும். இதெல்லாம் களைந்தவர்கள் சித்தர்கள். ஆகவே அவங்கள வந்து நம்ம திதி நேரத்தில் வணங்கினா மாற்றம் ஏற்படும். அதாவது ஆள் செய்யாததை நாள் செய்யும் அப்படிங்கிறதுனால. அதே மாதிரி இன்னும் சொல்ல, பிரார்த்தனைக்குரிய நாளே வந்து சனிக்கிழமை தான். அது சனிக்கிழமையாக வந்து உங்கள் திதி வந்தால் அன்றைய காலகட்டத்தில் நீங்கள் எந்த சித்தரை வணங்கினா உங்களுக்கு எந்த சித்தர் மனசுக்கு பிடிக்குமோ, எந்த சித்தர் அருகாமையில் அந்த சமாதி இருக்கிறதோ சென்று வணங்கலாம். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அவங்க வந்து அற்புதமானதும் பெறுவார்கள்.
கண்டிப்பா சார். சார், இப்போ வந்து நீங்க சித்தர்களை வந்து இந்த நாள் தான் இந்த கிழமையில தான் வழங்கணும் அப்படின்னு சொல்லி அவங்கள ஒரு இதுக்குள்ள வந்து சுருக்காதீங்க, அவர்கள் இந்த அண்ட சராசரத்தையே ஆள்பவர்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ரொம்ப தெளிவா சொன்னீங்க சார்.
ஆமாம். இல்லை, நான் கேட்குறேன், சிம்மராசி அப்போ வந்து போகர் பாராமுகமாக போயிடுவாரா? சிம்மராசிக்காரன் போய் ஐயா என்னை காப்பாற்றுன்னு சொல்லும்போது ஆஹா நீ சிம்மராசி நான் வரமாட்டேன்னு சொல்லுவாரா? நீங்களே சிந்திச்சு பாருங்கள். கடகராசிக்காரனை போகர் பார்க்க மாட்டான்னு சொல்ல முடியுமா? அப்படி அல்ல. அது அறிவு சார்ந்து நாம் சிந்திக்க வேண்டும். ஆகவே அனைத்து விதமான உயிர்களுக்கும் ஆதாரமாகவும் அந்த அனைத்து விதமான உயிர்களுக்கு உண்டான சேதாரங்களை விளக்குவதற்காகவே ஆதாரமாக இருக்கக்கூடிய சித்தர்கள்.
கண்டிப்பா சார். சார், இப்போ பொதுவாகவே நம்முடைய ஜாதகத்தை கொண்டு போய் ஒரு ஜோதிடர்கிட்ட கொடுத்து பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்க சொல்ற விஷயம் என்னன்னா, உங்களுக்கு நவ கிரகங்கள்ல இந்த கிரகம் வந்து வீக்கா இருக்கு, <laughs> நவ கிரகங்கள்ல இந்த கிரகம் உங்களுக்கு வீக்கா இருக்கு, இந்த கிரகம் வந்து இதா உக்கிரமா இருக்கு, லைக் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ஜோதிடர்கள் சொல்றதை நம்ம கேட்டிருக்கோம்.
பாருங்க, சுற்றி வளைச்சு தோசிட்டே வந்துட்டீங்க. இப்போ சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
இப்போ இந்த நவ கிரகங்கள் இதனுடைய வழிபாடு இதை எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னா நம்ம ஜாதகத்துல இருக்க பலன்களை முழுமையா நம்ம அடைய முடியும் சார்.
ரைட்டு, நீங்கள் கேட்டது கரெக்டு. தேவிப்பட்டினத்தில் ராமர் பூஜிச்சார்னா எப்படின்னா அவர் உருவாக்கி பூஜித்தார். நீரில் அவருக்கு ஒரு பிரச்சனை வரும் பொழுது ரிஷிகள் அவருக்கு வந்து வழிகாட்டினாங்க. அப்போ அதை மையமாக வச்சுக்கிட்டு நவக்கோள்களை வந்து நீரில் பிரதிஷ்டை பண்ணார். இன்னமும் இருக்குது தேவிப்பட்டினத்தில் கடலில் வந்து நவக்கிரகங்களை பிரதிஷ்டை பண்ணி அவர் அவருடைய பிரச்சனையை தீர்த்துட்டார். ஏன்னா மனித அவதாரமாக வந்தவர் அவர். அப்போ அவருக்கு அந்த சீதா பிரச்சனை, இந்த மாதிரி கடுமையான அவருடைய மனச்சோர்வு இதெல்லாம் நீங்கிறதுக்கு அவரும் நவக்கிரக பூஜையெல்லாம் பண்ணார். அந்த நவக்கிரகத்தை தண்ணீரில் வச்சு வணங்கினார். அப்போ நவக்கோள்களை வந்து தண்ணீரில் வச்சு வணங்கினோம்னா சீக்கிரமாக அங்கே அது மட்டும் இல்லை, பொதுவாகவே ஒரு கர்ப்ப கிரகத்தை வந்து தண்ணீரில் வைத்து வணங்கும் பொழுது நம்முடைய கண்ணீர் சீக்கிரமாக அகற்றப்படும் அப்படிங்கிறது ஐயா வந்து நமக்கு அதாவது ராமரையாவுடைய அந்த இதில் வந்து சொல்லப்படுது. அப்போ அவர் அதுக்கப்புறம் தான் சீக்கிரம் அந்த மணல் லிங்கம் பிடிச்சதெல்லாம் அதுக்கப்புறம் தான். சீதாதேவி வந்தது மணல் லிங்கம் பிடிச்சதெல்லாம் அதுக்கப்புறம் தான். அப்போ இந்த சம்பவங்கள்லாம் நடைபெற்றது. அப்போ அதன் பிறகு நம்ம வந்து இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து மணப்பாறை திருச்சி மாவட்டம் பொன்முச்சந்திங்கிற ஊரில் நீரில் உள்ள நவ கிரகங்கள் இருக்குது. அது வந்து விஷ்ணுதுர்க்கை கோயிலில் இருக்குது. இப்போ நான் சொன்ன ஊரில் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு அதாவது நீரில் உள்ள நவக்கோள்கள் இருக்கிற இடம் இது ரெண்டும் தான்,
தேவிப்பட்டினம் ஒண்ணு, மணப்பாறை ஒண்ணு.
மணப்பாறை ஒன்று. அப்போ இந்த நவக்கோள்களுக்கு முறையாக இன்னும் சொல்ல போனால் சனிக்கிழமை பிரேயர் நாள்னு சொல்லிட்டேன். அதே மாதிரி நீங்கள் பிறந்த திதி நேரங்களில் nachathiram வந்து நீங்கள் அர்ச்சிக்கத்தான் நட்சத்திரங்கள், பிரச்சனைகளை சால்வ் பண்ணுறது திதி தான். விதியை மாற்ற வேண்டும் என்றால் திதியை பிடிக்கணும், அதான் உண்மை. அப்போ அதை மாதிரி விதியின் சதியை திதியால் நம்ம வந்து சரி செய்ய முடியும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான விஷயத்தை நவக்கோள்களை வச்சு சரி பண்ணலாம். நவக்கோள் பூஜை என்பது ஆத்மார்த்தமாக அந்தந்த உங்களுடைய பிறந்த திதியில் சரியாக நீங்கள் அது நீரில் உள்ள நவக்கோள்கள் இருக்கக்கூடிய அந்த ஆலயங்களுக்கு சென்று நவக்கிரக பூஜை செய்தாலே ஏறக்குறைய ஜாதக ரீதியான அனைத்து தோஷங்களுமே தீரும்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா சார். இப்ப பொதுவா வந்து jathagam அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா உங்க வாழ்க்கையில அடுத்தடுத்து இது நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு ப்ரிகாஷன், இதெல்லாம் நடந்துருச்சு, இதனால நடந்துச்சு, கவனமா இருங்க, லைக் இந்த மாதிரியான விஷயங்களை தான் சொல்லுவாங்க. இப்போ ஒரு தனி மனுஷங்களுக்கு உங்களுக்கு இந்த நோய் வரப்போகுது, இந்த நோயிலிருந்து நீங்க கவனமா இருக்கணும், எச்சரிக்கையா இருக்கணும்னு சொல்லி கூட நம்ம ஜாதகத்தின் மூலம் சொல்ல முடியுமா?
தாராளமாக சொல்லலாம். அதாவது ஜாதக ரீதியாக பார்த்தீங்கன்னா ஆறாம் வீடு ருணரோக சத்ருஸ்தானம். அப்போ அந்த ஆறாம் வீட்டுக்குரிய ஆதிபத்தியம் என்னவா இருக்குது, ஆறாம் வீட்டுக்குரிய கிரகம் என்ன, ஆறாம் வீட்டுக்குரிய கிரகத்தை அதாவது லக்னாதிபதி அவர் பார்க்குறாரா, இல்லை அவர் வந்து அஷ்டமஸ்தானத்தில் இருக்காரா, இல்லை அஷ்டமாதிபதி கூட சேர்ந்துருக்கார், யாரோட எப்போ எங்கே சேர்ந்துருக்கார், அவருடைய வாங்கியிருக்க நட்சத்திர சாரம் என்ன, இத்தனை விஷயங்களையும் ஆறாம் வீட்டுக்கு அதிபதி வைத்து தான் உங்களுடைய நோயை நம்ம வந்து இது பண்ணணும். இதில் இன்னொரு விஷயம், பெரிய விஷயம் என்னென்னா பஞ்சம பாக்கியஸ்தானம், அதாவது பூர்வ ஜென்ம ஸ்தானத்தை வந்து கணக்கிடணும். அது அஞ்சாம் வீடு. இந்த 5 6 வச்சுக்கிட்டு தான் ஒரு மனிதனுடைய நோய்க்கான தீர்வையும் நம்ம எடுக்கணும். அப்போ இந்த ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதியும் லக்னாதிபதியும் இந்த ஆறாம் வீட்டுக்கு அதிபதியும் கணக்கில் எடுத்துக்கிட்டு அவர்களுடைய வாங்கியிருக்க நட்சத்திர சாரத்தையும் இவர் பிறந்த திதி முதல் கொண்டு கணக்கில் ஆராய்ச்சி சரியாக அதற்குரிய சித்தர்கள் சொன்ன பரிகாரங்களை செய்யும் பொழுது எப்படிப்பட்ட நோயிலிருந்தும் அவங்க விடுபட வைக்க முடியும். அதுக்கான பச்சளைகள் இருக்குது. எப்படி வந்து ஒவ்வொரு கிரகத்துக்கு தானியம் இருக்கோ அது மாதிரி எல்லா கிரகங்களுக்கும் பச்சிலையும் உண்டு. ஆகவே அந்த மாதிரி நம்ம பயன்படுத்தி எப்படிப்பட்ட நோயையும் நம்ம எடுத்துடலாம். அந்த மாதிரி விஷயங்களை சித்தர்கள் ரகசியங்களை சொல்லியிருக்காங்க. அதான் உண்மையும் கூட.
பார்த்துட்டு இருக்க நிறைய நேயர்களுடைய வாழ்க்கையில சில தடைகள் இருக்கும். அந்த தடைகள் நீங்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா எளிய முறையில அவங்க என்ன விஷயம் செய்யலாம் அப்படிங்கிறத சொல்லிடலாமாங்க ஐயா?
தாராளமாக சொல்லலாம். திருமண தடை விலகணும். இந்த திருமண தடை விலக தன்னுடைய தாய் தகப்பனுடைய பரிபூர்ண ஆசீர்வாதத்தோடு அவர்கள்ட்ட விழுந்து வணங்கிட்டு அழகாக வந்து ஸ்ரீரங்க ரங்கநாதருக்கு நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமையில் ரங்கநாதரை வந்து ஸ்ரீரங்கத்துக்கு சென்று ரங்கநாதரை வழிபடணும். ஏன்னு கேட்டால் சுக்கிரனுடைய ஸ்தலம் வேறு எதுவுமே இல்லை. பல இடங்களில் சொல்லுவாங்க, சுக்கிரனுக்கே உரித்தான ஸ்தலம் எதுன்னா ஸ்ரீரங்கம் தான். ஏன் நான் சுக்கிரனை ஏன் சொல்கிறேன்னு சொன்னால், இந்த திருமணம் அப்படின்னு ஒரு விஷயத்துக்கு வந்துட்டிங்கன்னா குடும்ப, அதாவது இல்லறம் அப்படின்னு வந்துட்டாலே சுக்கிரன் வந்துடுவார் இங்கே. ஆண் பெண் இருபாலருக்குமே. அதில் கூட சொல்லுவாங்க புருஷகாரகன் செவ்வாயின்னு, அதெல்லாம் கிடையாது. இந்த சுக்கிரனை இறுக பிடித்தால் பெருக வாழலாம். காரணம் என்னன்னா, இது வேற ஒன்றும் சூட்சம் இல்லை. இந்த திருமண தடை விலக தன்னுடைய தாய் தந்தையோடவே ஸ்ரீரங்கம் சென்று 3 முறை ஸ்ரீரங்கம் சென்று வந்துட்டா ரொம்ப சந்தோஷம். அதுக்கப்புறம் செவ்வாய்க்கு ஸ்ரீரங்கம் 3 முறை சென்று வர்றதுக்கு முன்னால் ஃபஸ்ட்டு எங்கேருந்து ஆரம்பிக்கணும்னா திருப்பரங்குன்றத்தில் ஆரம்பிக்கணும். செவ்வாய்க்கிழமையில் திருப்பரங்குன்றம் போயிட்டு வந்துட்டு அதன் பிறகு ஸ்ரீரங்கம் வந்து 3 முறை சென்று வந்துட்டா கண்டிப்பாக திருமணம் நடக்கும்.
சார், இப்ப திருமணத்துக்கு சொல்லிட்டீங்க. இப்ப நிறைய பேருக்கு வந்து குழந்தை பேரு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து தாமதமா கிடைக்குது. அப்ப இந்த விஷயத்துக்கு அவங்க என்ன மாதிரியான வழிபாடு செய்யணும்? அவங்களுடைய ஜாதகத்தை சரி செய்ய என்ன செய்யணும் சார்?
அதான் இது வந்து ராகு கேதுகள் மேட்ரு தான் அது. ஏன்னா பூர்வ ஜென்ம கர்மாவால் தான் அவங்களுக்கு குழந்தை பேர் தடங்களாகுது. அது மட்டும் இல்லை, விந்தணு குற்றம், அதே மாதிரி இங்கே கர்ப்பப்பை குற்றம் பெண்களுக்கு, இதெல்லாம் வந்து வர்றதுக்கு காரணம் அடிப்படை வந்து ராகு கேது தான். அதே மாதிரி 5ஆம் வீடு, 5ஆம் வீட்டுக்குரிய அதிபதி ஜாதகத்தில் 5ஆம் வீட்டுக்கு அதிபதி. இப்போ ஜாதகம் இல்லாதவர்களுக்கு என்ன செய்யறதுனா வேறு ஒன்றுமே கிடையாது. சர்பசாந்தி பூஜைன்னு முறையாகவே இருக்குது. அது அதான் சித்தர்கள் சொல்லி கொடுத்த எந்திரவழி பூஜை. இந்த யாகங்கள் எங்கெங்கெல்லாம் கிடையாது, எந்திரம் அதுக்குன்னே வந்து செப்புத்தகட்டில் அதற்குரிய மகா மந்திரங்களை வந்து செப்புத்தட்டை எழுதி எந்திரங்களாக்கி புண்ணிய நதியான 3 நதியில் காவிரி நம்ம ஊர்லேயே இருக்குது. காவிரியில் அதிகாலையில் கொண்டு போய் அந்த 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 எந்திரத்தை விட்டுட்டு ஸ்ரீரங்கத்தை சுற்றி வந்துட்டாலே கண்டிப்பாக அவங்களுக்கு பிள்ளை பேர் உண்டு.
சார், இப்ப நிறைய பேருக்கு வந்து என்ன அப்படின்னா, நல்லா படிச்சிருக்கோம், நம்ம படிச்சதுக்கு தகுந்த ஒரு வேலை கிடைக்கலையே அப்படிங்கிற அந்த ஒரு ஏக்கம் இருக்கு. இதுக்கான காரணம் என்ன? இதை சரி செய்ய அவங்க என்ன செய்யணும்?
2ஆம் இடம் 10ஆம் இடம் ஜாதகத்தில். அப்போ 2ஆம் வீட்டுக்கு அதிபதி தன குடும்பாதிபதினு சொல்லுவாங்க. தனங்கிறது அதாவது வாக்கு, தனம், குடும்பம். வாக்குங்கிற கல்வியில் வருது இங்கே, அது ஒன்று. அப்போ 10ஆம் வீடுங்கிறது தான் செய்யக்கூடிய தொழில். நான் அவன் படித்த படிப்புக்கே வேலை கிடைக்கணும், வேலைன்னு சொல்கிறது. அதே மாதிரி உத்தியோகம்னா 6ஆம் வீடு. அப்போ 2, 6, 10 இந்த 3 வீட்டுக்குரிய கிரகங்கள் என்ன கண்டிஷனில் இருக்குது, அவங்க அந்த லக்னாதிபதியோட லிங்க்ல இருக்காங்களா, இவங்க என்ன நட்சத்திர கால் வாங்கியிருக்காங்க, இதை பார்த்துட்டு அதற்குரிய முறையான எந்திர பரிகாரங்கள் பண்ணும் பொழுது கண்டிப்பாக மாற்றம் ஏற்படும், உறுதியாக மாற்றம் ஏற்படும். அது இல்லாமல் இவங்க வந்து முக்கியமாக வந்து புதனை வழிபடணும்.
நீங்கள் சொன்ன மாதிரி கல்வியில், அதாவது இந்த கல்வி வேலைவாய்ப்பு அப்படிங்கிற விஷயம் வந்து புதனுக்குரியது.
கல்விக்காரர்.
ஆமாம், அந்த புதன் பகவான் வந்து திருவெண்காடு, மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், இந்த ரெண்டு இடங்களும் மிக முக்கியமான ஸ்தலங்கள், வேலைவாய்ப்புக்கான ஸ்தலங்கள். ஆக அந்த அடிப்படையில் பச்சை கலர். இந்த படிப்பாளி இந்த வேலைக்கு போகிற இடங்கள்லாம் நீங்கள் அந்த நான் இந்த லக்கணம் அந்த லக்கணம்லாம் பார்க்க வேண்டாம், இந்த ராசி பார்க்க வேண்டாம். பச்சை கலரை கையில் வச்சுக்கிட்டோ அல்லது இந்த படிப்பு, அதாவது வேலை வாய்ப்புக்காக போகிறோம் இல்லையா, பச்சை வஸ்திரத்தோட எல்லா ராசிக்காரர்களுமே பயணித்தால் கண்டிப்பாக பச்சை கொடி காட்டப்படும் அப்படிங்கிறது தான் வேலைக்கு.
சார், இப்போ வந்து ஜாதகத்துல வந்து இந்த பித்ரு தோஷம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பத்தி சொல்லுவாங்க. அவங்களுடைய ஜாதகத்துல பித்ரு தோஷம் இருக்கு, அதனாலதான் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எவ்வளவு தூரம் முயற்சி செஞ்சாலும் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கல, இந்த பிரச்சனை இருக்கு, இது கிடைக்கல கிடைக்கல, நிறைய விஷயத்துக்கு பித்ரு தோஷத்தை காரணமா சொல்லுவாங்க.
முன்னேறாமல் இருக்கீங்க.
பித்ரு தோஷம் எதனால ஏற்படுது, இன்னொன்னு அது விலகணும்னா நம்ம என்ன விஷயம் செய்யணும் சார்?
ரைட். இது வந்து நம்முடைய, அதாவது பித்ருங்கிறது நமக்கு முன்னால் உள்ளவங்க, அந்த பாரம்பரியம் உங்களுடைய பாரம்பரியம் பின்னால் உள்ள, அதாவது அப்பா அம்மாவுடைய வழி, பித்ரு மாத்ரு, அந்த பித்ருவோடு நிப்பாட்டிடுவாங்க, மாத்ரு அம்மாவையும் சேர்த்துக்கணும் நம்ம என்றைக்குமே. இது ஒரு தகவலை சொல்லிடுறேன். அம்மாவுக்கு எப்படி, அதாவது அப்பாவுக்கு எப்படி நம்ம பித்ரு சாந்தி நம்ம பாட்டன் முன்னுக்கெல்லாம் செய்கிறோமோ, அம்மாவின் பாட்டனுக்கும் அம்மாவின் பாட்டிக்குமே செய்யக்கூடிய கடமை இவனுக்கு இருக்கிறதா முதல்ல நினைக்கணும். இதில் தான் பாதி பாதியாக செய்கிறதுனால தான் பிரச்சனையே வந்தது. தாய்க்கும் தகப்பனும், அதாவது அந்த வீட்டிலேருந்து வந்தவ தானே, அதெல்லாம் கிடையாது. அதாவது தந்தைக்கு உள்ள தந்தை பாதி தாய் பாதி ரெண்டும் சேர்ந்தது தான் நீதி. இதுதான் உண்மை. அதான் நம்மளாக நிற்கிறோம் நம்ம. ஏன்னா அந்த மாதிரி பார்க்கும்போது அந்த பித்ரு தோஷம் நிவர்த்தி ஆவதற்கு நீங்கள் வந்து ரெண்டு வழியிலையும் செய்யணும். இங்கே வந்து ரெண்டு பேருமே எங்கே எப்படி போய் நீங்கள் முட்டி நின்னாலும் ராகு தான் வந்து நிற்பாங்க அங்கே. அப்போ அம்மா வழி அப்பா வழி 3 தலைக்கட்டு 8 தலைக்கட்டு வரைக்கும் போகலாம், தெரிஞ்ச வரைக்கும் போயிடலாம். இவருடைய பேர் நாமங்கள்லாம் உச்சரித்து ஒன்று ராகு, இது வந்து உண்மையாகவே வந்து தீர்த்தக்கரைகள், அதாவது நீர் ஓடக்கூடிய ஒரு இடத்துல, அது புண்ணிய நதின்னு சொல்லுவாங்க. காவிரி பெஸ்ட்டு, கங்கா காவிரி யமுனை, இந்த 3 நதிகளில் ஒரு நதியில் முறையாக இது வந்து அமாவாசை தினத்துலேயோ அல்லது நீங்கள் பிறந்த திதி நேரத்திலேயோ இதை சரியாக இந்த பித்ரு கர்மாவை, கர்மாங்கிறது வேறு ஒன்றும் இல்லை, எள் இது கொள்ளு உளுந்து இதை வச்சுக்கிட்டு நாகம் பிடிக்கணும். நாகம் பிடிச்சி சர்வ சாந்தி பண்ணணும். இங்கே அங்கே தான் வச்சு பண்ணணும். இப்படி பண்ணும் பொழுது அது வந்து எந்திர பூஜையிலையும் பண்ணலாம். அப்படி பண்ணும் பொழுது ஏகப்பட்ட அந்த பித்ரு தோஷம் நிவர்த்தி ஆகும். பித்ரு தோஷம் ஏன் வருதுன்னா, இவர்கள் செய்த பழிபாவங்கள், அதாவது மனசாட்சிக்கு விரோதமாக நாமே செய்தாலும் கூட நம்முடைய செயல் தான் நாளைக்கு பிரச்சனையாக வருது நமக்கு. அதான உண்மை.
இப்போ வந்து அப்பா எப்படி, அப்பா உங்கள்கிட்ட ஒரு 10 ரூபா கடன் வாங்கிட்டா பிள்ளைகளை வந்து சாருமோ, அப்பா கிட்ட உள்ள சொத்து எப்படி உங்களை வந்து சாருமோ. இப்போ அப்பா கிட்ட சொத்து இருக்குது, அம்மா கிட்ட சொத்து இருக்குது, இந்த சொத்து பிள்ளைகளுக்கு தான் இல்லையா? ஏன்னா பங்கு இருக்குன்னு போயிருங்களே, சட்டம் அப்படி தானே சொல்லுது. அதே மாதிரி பாட்டன் செஞ்சது முப்பாட்டன் செஞ்சது அவங்க சொத்தெல்லாம் எப்படி நமக்கு சொந்தம் கொண்டாடுறோமோ, அவர்கள் செஞ்ச தவறுகளும் அவர்கள் செஞ்ச பாவங்களும் நமக்கு பங்கு இருக்குது. இதுதான் உண்மை. ஆக இதுதான் நீங்கள் கேட்ட பித்ரு தோஷம். இதை வந்து வெளியாக்குறதுக்கான வழி தான் நான் முதல்ல சொன்னது.
சார், இப்போ வந்து நீங்க நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க, இங்க போய் இந்த பூஜை செய்யுங்க அப்படிங்கிற விஷயத்த சொன்னீங்க. இப்ப என்ன மாதிரியே நிறைய நேயர்களுக்கு இருக்கு கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ ஒரு ஜோதிடர்கிட்ட போறோம், அவங்க பரிகாரம்னு சொல்றாங்க, இவ்வளவு செலவு செய்யறோம், இங்க போயிட்டு வரோம், ஆனா நம்ம செய்யற பரிகாரம் அதற்கான பலன் நமக்கு கிடைக்கலையே அப்படிங்கிற ஒரு ஏக்கமும் கேள்வியும் அவங்களுக்குள்ள இருக்கு.
சில விஷயங்களில் தவறுகள் இருக்கும், அதாவது பிழைகள். அதாவது என்றைக்குமே வந்து பிரபஞ்சம் வந்து என்றைக்கும் பொய்க்காது, சித்தர்கள் வாக்கு பொய்க்காது, பிரபஞ்சம் பொய்க்காது. அந்த கூற்று உண்மையானது. இவர்கள் செய்யும் செயல் தான் தப்பாக போகுது. அதாவது ஜாதக ரீதியாக ஆராய்ந்ததில் தவறு இருக்கலாம், அல்லது திதி காலங்களில் செய்யாத பூஜைகளாக இருக்கலாம். ஏன்னா திதியை முன்னிட்டு யாரும் பண்ணுறதே கிடையாது, நட்சத்திரங்களை மட்டுமே வச்சுக்கிட்டு தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது. அப்போ அதற்குரிய அந்த அதாவது சித்தர்கள் சொல்லி கொடுத்த கூட்டின்படி நிறையா விஷயங்கள் செய்ய தவறுறதாலையும் அது நடக்கும். ரெண்டாவது, இவங்க அதாவது பக்தியோட மட்டுமே செய்வாங்க. பயபக்தின்னு ஒன்று இருக்குது, பயம் சார்ந்த பக்தி. அந்த பயபக்தி தான் வந்து ஆட்கொள்ளும். பிரபஞ்சத்தில் வந்து நம்ம காரியம் சாதிக்கிறதுக்கு பயபக்தி வேணும். பக்தி வெறும் பக்தி மட்டுமே பத்தாது, பக்தி யோகம்னே அதில் இருக்குது. பயபக்தி யோகம் முறையில் தான் சித்தர்கள் சொன்னாங்க. அதன் மீது ஆழ்ந்த நம்பிக்கை ஒன்றை நீங்கள் ஆழ்ந்த நம்பிக்கை வச்சுக்கிங்கன்னா அவசியம் அது நடக்குன்னு சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் அது நாம் செய்யக்கூடிய செயலை சரியாக செய்து விட்டு ஆழ்ந்து நம்பினீங்கன்னா அந்த காரியம் நடக்கும். பழுது அங்கே தான் அவங்கள்ட்ட தான் இருக்குமே தவிர சொன்ன ஜோசியர்கிட்ட இருக்கலாம், அல்லது அவங்க கொடுத்த நேர காலங்களில் தப்பு இருக்கலாம், அல்லது கணிக்கப்பட்ட விதம் தவறாக இருக்கலாமே தவிர சோதிடம் பொய்யல்ல, சித்தர்கள் சொன்ன பரிகாரம் பொய்யல்ல. பரிகாரம் செய்யாமல் யாரும் வாழவே முடியாது.
சார், இப்போ வந்து ஒருத்தவங்க வாழ்க்கையில பொருளாதார சிக்கல் அப்படிங்கிறத நிறையாவே சந்திச்சுட்டு இருக்காங்க. கடன் சார்ந்து மக்கள் சந்திக்கிற பிரச்சனைகள் ஏராளம். அப்ப கடன் சுமை தீரணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அதுக்கான எளிய பரிகாரம்னா அது என்னது சார்?
கடன் சுமை தீர்றதுக்கான எளிய பரிகாரம், அதாவது அவங்க தங்களுடைய அதாவது தனக்கு எதிர் வீடு யாருக்காக இருந்தாலும் சரி, எதிர் வீட்டில் வந்து நிழல் சாயும் பொழுது அந்த நிழலில் அவங்க நிற்கணும் கொஞ்சம் நேரம். எதிர் வீட்டு நிழல் அவங்க மேலே சாயணும். அது முக்கியமாக வந்து அதாவது பார்த்திங்கன்னா ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அன்று எதிர் வீட்டுடைய நிழல் நம் மீது பட்டால் ஒரு கடன் தீர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது, கடன் தீர்றதுக்கு இன்னும் நல்ல ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், அதாவது உங்களுக்கு ஆறாம் வீடு, ஆறாம் வீடுங்கும்போது புதன். இந்த பாசி பயிர் இருக்குது பார்த்தீங்களா? இந்த பாசி பயிர் வந்து அதிகமாக நீங்கள் சாப்பிட்றதும் அதிகமாக தானம் கொடுக்கறது. அந்த பாசிப்பயிரை அவிச்சு நிறைய பேர்த்துக்கு அந்த பாசிப்பருப்பு குழம்பு கொடுக்கறது, பாசிப்பருப்பு சமையல் பண்ணி கொடுக்கறது. இந்த பாசிப்பருப்பு எந்த அளவுக்கு நீங்கள் மக்களுக்கு விநியோகம் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு சுமை தீரும், இந்த கடனால் வர்ற பிரச்சனை தீரும். அது புதன்கிழமையில் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நிறைய பிரச்சனை சால்வ் ஆகும். கடன் தீர்ப்பதற்கு உண்டான நாளே புதன்கிழமை தான். காரணம் என்னென்னா, காலபுருஷ தத்துவம், அதையும் சொல்லிடுறேன், காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாம் வீட்டுக்குரிய அதிபதி யாருன்னு கேட்டால் புதன் பகவான் தான். ருணம் ரோகம் சத்துருக்கு அவர் தான். அதனால் அவருடைய இதை பயன்படுத்தணும். அதே மாதிரி பச்சை புடவையோ பச்சை சேலையோ அல்லது பச்சை வேஷ்டியோ தானமாக நீங்கள் கொடுத்தாலும் புதன்கிழமையில் கடன் நிவர்த்தி ஆகும்.
சார், நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க சார். ராகு கேது சேர்க்கிறதுனால நம்முடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான விஷயங்கள் ஏற்படும் அப்படிங்கிறதையும், நவகிரகங்களினுடைய ஆசீர்வாதத்தை முழுமையா பெறணும்னா நம்ம எந்த விஷயம் செய்யணும் அப்படிங்கிறதையும், சித்தர்கள் எல்லாருக்கும் பொதுவானவர்கள், அவங்கள இந்த ராசிக்குள்ளேயும் இந்த நட்சத்திரத்துக்குள்ளேயும் அடக்கிடாதீங்க அப்படிங்கிறதையும், திருமண தடை, குழந்தை தடை, வேலை தடை, இந்த மாதிரியான எந்த தடைகள் இருந்தாலும் இந்தந்த விஷயங்களை பண்ணா அந்த தடை நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிறதையும், பித்ருதோஷம் மாத்ருதோஷம் இது ரெண்டையும் தீர்க்கிறதுக்கு எளிய முறையில என்ன விஷயம் செய்யணும், இறுதியா வந்து pariharam அப்படிங்கிற ஒரு விஷயம் நீங்க முழு மனதோடு இது நடக்கும்னு சொல்லி நம்பி செஞ்சா அது நிச்சயமா பரிகாரமா மாறும் அப்படிங்கிற விஷயத்தையும் எங்களுக்கும் எங்க நேயர்களுக்கும் மிக தெளிவா புரியிற வகையில சொன்னீங்க சார். உங்களுடைய இந்த நேர்காணல் பல பேருக்கு பயனுள்ள பல தகவல்களை கொண்டு போய் சேர்க்கும்ன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நன்றி சார்.
ரொம்ப நன்றிம்மா.
Unlock your child's potential at SV High School, where learning meets excellence. Enroll now. AGS Entertainment கல்பாத்திய சகோரம் வழங்கும் பிரதீப் ரங்கநாதனின் டிராகன் வெற்றி நடை போடுகிறது.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.